நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல இரண்டு மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, பனிரெண்டு ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்துல அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிபிக்கா என்ன நடக்குங்கிறத ஐந்து நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, ஆவணி மாதம். ஆவணி மாசத்தை பொறுத்தவரையிலும் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக உள்ளது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மகரத்திற்கு ஏழாம் இடத்திலிருந்து சுக்கிரன், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இணைந்து மகரத்தை பார்க்கிறார்கள். நான் பதிவின் தொடக்கத்துல சொல்லியிருப்பேன், ஒரு சின்ன சின்ன கிரகத்தின் அசைவுகள் கூட, பார்வைகள் கூட, தொடர்பு கூட ஒரு ஜாதகனை அது அல்லது ஒரு ஜாதகியை வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை உச்சத்துல கொண்டு போய் அவனை உட்கார வச்சிரும். அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாசம் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி அஞ்சு பத்துக்குடைய சுக்கிரன். இப்ப அஞ்சாம் அதிபதினு சொன்னாலே அவர் டாப்பு. அஞ்சு பத்துக்குடையவன், பூர்வ புண்ணியம் மற்றும் கர்மஸ்தானம். அதே போல ஆறு ஒன்பதுக்குடையவன் பாக்யாதிபதி. அப்ப அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற இரண்டு கிரகங்கள் மகர ராசிக்கு ஆவணி மாதம் சூப்பரா இருக்கும். எப்படி சொல்றீங்க சார்? சார் அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்றிணைந்து எங்க ஏழாம் இடத்துல சம சப்தமமாக தன்னுடைய ஏழாவது பார்வையாக மகரத்தை பார்க்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு இன்னும் பல வருஷங்கள், அடுத்த பல ஆண்டுகளாக உங்களுக்கு அமையறதுக்கு. அப்ப பல கஷ்டங்களில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, குறிப்பா கையில் இருக்கிற காசையெல்லாம் இழந்து அப்ப இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் ஏதோ ஒரு நல்லது நடக்க போது. மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் வம்பு வழக்குகள் இவையெல்லாம் கூட இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதே போல இடப்பிரச்சனைகள், டாக்குமெண்ட் ப்ராப்ளம், இடப்பிரச்சனைகள் இவையெல்லாம் கூட இருக்குமே ஆனால் அவையும் சரியாகும். அப்போ மகர ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் சமசப்தமம் அஞ்சு ஒன்பது கூடிய சமசப்தம பார்வை கிடைக்கின்ற காரணத்தினால் வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறக்கூடிய மாதமாக அமைகிறது. கவலை வேண்டாம். இந்த கவலை எனக்கு நீங்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.